ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. வாங்க, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னாக்கா, இன்றைக்கி வெஜிடேபிள் பிரியாணி தாங்க. இன்றைக்கி வெஜிடேரியன் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கறிலாம் போடாமல் சூப்பரான டேஸ்டான வெஜிடேபிள் பிரியாணி தாங்க. உங்ககிட்ட எந்த காய்கறி இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி டேஸ்டான ஒரு வெஜிடேபிள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? இப்போ வந்து அதுக்கு தேவையான காய்கறி எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, நூக்கல் இது மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்தெந்த காய்கறி வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுக்கொள்ளலாம். இப்போ வந்து ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாம். எண்ணெய் சேர்த்து இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்தாச்சு. இது கூட பிரிஞ்சி இலை சேர்த்துக்கொள்கிறேன். இது கூட 2 பட்டை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கொள்ளலாம். இதெல்லாம் சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட ஒரு 3லேருந்து ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி கொள்ளலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இது கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வதக்க வேண்டாம். வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கொள்ளலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்கிடுச்சு. இது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். ஒரு 3 தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளியும் வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தடவை நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட வெட்டி வச்சிக்கிற காய்கறி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ காய்கறியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த கேரட் பீன்ஸ்லாம் சேர்த்து வதக்கியாச்சு.
இப்போ இது கூட தயிர் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு சின்ன பாக்கெட்டு தயிர் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கொள்ளலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கியாச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து புதினா மல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது கூட நம்ம வந்து கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். கரம் மசாலா தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளலாம். பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து அரிசி எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து இந்த வதக்கி வச்ச காய்கறி கூட சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணி அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். அவ்வளோதான். மூடியை போட்டு கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து மூடியை போட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நம்ம வந்து கழுவி வச்சுக்கிற அரிசியை சேர்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதி அரிசி சேர்க்கல, 24 கேரட் பச்சரிசி தான் சேர்க்குறேன் நான். இப்போ வந்து அதை வந்து கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து அரிசிக்கு வந்து இப்போ வந்து கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கொள்கிறேன். அவ்வளோதான். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அடுப்பு ஸ்லோவாக வச்சுடுங்க, வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் வற்றி நல்லா டம் போகிற ஸ்டேஜில் வந்துடுச்சு பாருங்கள். நல்லா டம் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்டான வெஜிடேபிள் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலையில் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தனாக்கா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. நம்ம சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க friends. Please subscribe my channel. உங்களுக்காக இன்னொரு ரெசிபியில் வந்து சந்திக்கிறேன். பாய்.